பெட்ரூம்ல உட்கார்ந்து முடி கொட்டுறத நினைச்சு வருத்தப்பட்டுட்டு இருந்த Anamika கிட்ட மாமியார் சாரதா ஸ்நாக்ஸ் எடுத்துட்டு வந்தாங்க.
எனக்கு பசிக்கல அத்த. இப்படி சொன்னா எப்படிம்மா? நைட்டு கூட எதுவும் சாப்பிடல. இப்பவும் சாப்பிடலன்னா மயக்கம் போட்டு கீழ விழுந்துடுவ. அப்புறம் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும். அங்க போனா ரெண்டு மூணு நாள் அட்மிட் பண்ணிடுவாங்க. ஆயிரக்கணக்குல செலவாகும். பழரசம் குடிக்க சொல்லுவாங்க. இதெல்லாம் தேவையாமா? என் நிலைமை உங்களுக்கு புரிய மாட்டேங்குது அத்த. எனக்கு புரியுதுமா. என்ன உட்கார வச்சு வீட்டு வேலை சமையல் வேலை எல்லாம் பண்ணணும்னு நினைக்கிற. ஆனா முடி கொட்டுற பிரச்சனையால உன்னால அதெல்லாம் பண்ண முடியல, அதானே? அவ்வளவுதானன்னு நீங்க ரொம்ப சுலபமா சொல்லிட்டீங்க. ஆனா ஒரு வேலையும் பண்ணாம இப்படி ஒரு ரூம்குள்ள உட்கார்றது எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா அத்த? ரூம்லயே இருன்னு யாருமா உன்ன சொன்னா? உங்க மாமா, உன் வீட்டுக்காரரு, உன் பசங்க இருக்கிறப்ப மட்டும் ரூம்குள்ள இரு. அவங்க போனதுக்கு அப்புறம் வீடும் உந்துதான், தோட்டமும் உந்துதான், வாசல் கூட உந்துதான். நீங்க வீட்ல எங்க வேணாலும் போன்னு சொல்றீங்க. ஆனா என்னால முடியாது அத்த. நான் எங்க போனாலும் அங்கெல்லாம் என்னோட முடி கொட்டுது இல்ல. பாவம் நீங்க மறுபடியும் அதெல்லாம் வாரி எடுக்கணும். என்னால உங்களுக்கு வேலைதான் அத்த அதிகமாகுது. அதெல்லாம் நான் பாத்துக்கறேம்மா. எனக்கு தெம்பு இருக்கு. என்ன பத்தி நீ கவலைப்படாத. போம்மா, கைதி மாதிரி ஒரு ரூம்குள்ளேயே இருக்காம போ, வீட்ட சுத்தி பாரு. ரூம விட்டு வெளியில போனாலும் என் கஷ்டம் தீராது அத்த. என்ன பண்ணா உன் கஷ்டம் தீரும்னு எனக்கு தெரியுமா. ஆனா அதுக்கு நான் ஒத்துக்க மாட்டேன். ஒத்துக்கிட்டா என்ன ஆகும்னு என்னை விட உனக்கு தான் நல்லா தெரியும். ப்ளீஸ் அத்த, அப்படி சொல்லாதீங்க. முடி கொட்டாம நான் சமைக்கிறேன். வேண்டாமா, நீ சமைச்ச விஷயம் என் பையனுக்கோ உங்க மாமாக்கோ பசங்களுக்கோ தெரிஞ்சதுன்னா என்ன கொன்னுடுவாங்க. அதுலயும் உங்க மாமாவுக்கு இந்த விஷயம் தெரிய வந்ததுன்னா என்ன வீட்டை விட்டு வெளியில அனுப்புனாலும் அனுப்பிடுவாருமா. அவ்வளவு தூரம் ஆகாம நான் பாத்துக்கறேன் அத்த. தலையில துணி கூட கட்டிக்கிறேன். முடி உதிராம சமைக்கிறேன் அத்த. என்ன நம்புங்க அத்த.
இப்படி மருமக Anamika கெஞ்சி கேட்டு மாமியார் சாரதாவோட கால்ல விழுந்தா. மருமகள் இப்படி பாக்குறது மாமியார் சாரதாக்கு ரொம்ப வருத்தமா இருந்தது.
சரிம்மா, இன்னைக்கு சமையல நான் முடிச்சிட்டேன். உங்க மாமாவும் வீட்டுக்காரரும் ஆபீஸ் போயிட்டாங்க. பசங்களும் ஸ்கூலுக்கு போயிட்டாங்க. நீ நாளைக்கு சமமா?
இப்படி சாரதா சொன்னதுமே Anamika ரொம்ப சந்தோஷப்பட்டா.
நான் தான் ஒத்துக்கிட்டேன்லம்மா. நீ டிஃபன் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடு. எனக்கு இப்ப ரொம்ப பசிக்குது அத்த, நான் சாப்பிடுறேன்.
இப்படி சொல்லி சாரதா கையிலிருந்து தட்டை வாங்கி Anamika சாப்பிட ஆரம்பிச்சா.
சரிம்மா, துணி துவைக்கிற வேலை இருக்கு, நான் போய் அதை பாக்குறேன். டிஃபன் சாப்பிட்டதுக்கு அப்புறம் நான் துணிகளை அலசி போடுறேன் அத்த.
இப்படி Anamika சொல்லி கடகடன்னு டிஃபனை சாப்பிட்டு அந்த ரூமை விட்டு வெளியில வந்தா. மறுநாள் காலையில ஆபீஸ்க்கு நேரமானதால பனியனோட இருந்த ரமேஷ் சட்டைய போடலான்னு பார்த்துட்டு இருந்தான். அவ்வளவுதான், அந்த சட்டை மேல ஒரே முடியா இருந்தது. ரமேஷ்க்கு கோபம் வந்தது. சத்தமா Anamika, Anamika இப்படி கூப்பிட்டதுமே Anamika வேகமா அங்க வந்தா.
சட்டை மேல இருந்த முடிய காட்டி இப்படி சொன்னான். உனக்கு எத்தனை தடவை சொல்றது, நீ எந்த வேலையும் பார்க்காம அறைக்குள்ளேயே இருன்னு. சமையல் செய்யற சாதம், குழம்பு, ரசம், பொரியல், அப்பளம் எல்லாத்துலயும் முடிதான் இருக்கு. அத பார்த்தாலே எனக்கு அருவருப்பா இருக்கு, எரிச்சலா வருது. இப்படி சொன்னதுமே Anamika வருத்தப்பட்டு கண் கலங்கினா. ஆனாலும் ரமேஷ்க்கு Anamika வை பார்த்தா பரிதாபமா இல்ல. துணிய துவைக்கிற, சரி, அதுலயும் உன்னோட முடிகள் தான் இருக்கு. இப்படியே இருந்தா எப்படி Anamika?
முடி கொட்டுறதுக்கு நான் தான் வேணும்னே ஏதோ பண்ற மாதிரி சொல்றீங்க. ஏன் என் மேல இப்படி கோவத்த காட்டுறீங்க?
வேணும்னு செய்யற மாதிரி இல்லாம வேற என்ன Anamika? உன்னை எந்த வேலையும் பார்க்காம வீட்லயே சாப்பிட்டுட்டு இருன்னு சொன்னா நீ ஏதாவது ஒரு வேலை செய்யற, எல்லாத்துலயும் முடி இருக்கு. அதை பார்த்தாலே எனக்கு பயங்கர கோபமா வருது. இப்படி சொல்லிட்டு இருந்தப்போ Anamika வருத்தப்பட்டு கண் கலங்கினா.
இப்படி கோவப்படுறத விட்டுட்டு முடி கொட்டாம இருக்கறதுக்கு ஷாம்பூ இல்லனா hair ஆயில் ஏதாவது வாங்கி தரலாம்ல?
எத்தனை மெடிக்கல் ஷாப்ல போய் கேக்குறது, எத்தனை டாக்டரையும் பாக்குறது. எந்த டாக்டர் என்ன சொன்னாலும் அதை வாங்கிடுற, அதை தலையில போட்டு தேய்க்கிற. பிரச்சனை தீர்ற மாதிரியே தெரியல.
அதுக்கு அது என்னோட தப்பா?
உன்னுடையதில்ல, உன்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன் பாரு, அது என்னுடைய தப்பு. இப்படி சொல்லி அங்கேருந்து கிளம்பி போயிட்டான். Anamika அழுதுகிட்டே நின்னா. சாரதா சமாதானப்படுத்த முயற்சி பண்ணாங்க. அப்படியே லஞ்ச் டைம் ஆச்சு. ஒரு ஆபீஸ்ல வேலை பார்த்து வந்த பிரசாத் லஞ்ச் பாக்ஸ் எடுத்துக்கிட்டு தான் கூட வேலை பார்க்கறவங்களோட சாப்பிட உட்கார்ந்தார். பாவம், அவருக்கு தெரியாது சமையல் செஞ்சது தன்னோட hair fall பிரச்சனை இருக்கிற மருமகதான்னு. தன்னோட லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்ணதுமே அதுல முழுக்க முடி. என்ன பிரசாத், என்ன கொண்டு வந்தீங்க இன்னைக்கு? என்ன இருக்க போது, சாதம், சாம்பார், பொரியல், அவ்வளவுதான். இப்படி சொல்லி லஞ்ச் பாக்ஸ ஓபன் பண்ணார். அவ்வளவுதான், சாதத்துல முடி, சாம்பார்ல முடி, பொரியல்ல கூட முடியா இருந்தது. மாணிக்கம் இத பார்த்துட்டு கேலியா பிரசாத் கிட்ட இப்படி சொன்னாரு. ஓஹோ, hair ஸ்பெஷல் கொண்டு வந்திருக்கேன்னு சொல்லியிருந்தினா சரியா இருந்திருக்கும். இப்படி சொல்லி சிரிச்சாரு மாணிக்கம். பிரசாத்துக்கு ரொம்ப கோபம் வந்தது. லஞ்ச் பாக்ஸை எடுத்துட்டு தன்னோட சீட்டுக்கு வந்துட்டாரு. போனை எடுத்து கோபமா வீட்டுக்கு ஃபோன் பண்ணார். சாரதா, இன்னைக்கு சமையல் நீ செய்யலையா?
இல்லங்க, இன்னிக்கு சமையல் உங்க hair fall மருமக தான் பண்ணா. என்னாச்சு, ஏன் இப்படி கேக்குறீங்க?
என்ன ஆகணும் உனக்கு தெரியாதா? அந்த மாணிக்க முன்னாடி மானமே போச்சு. லஞ்ச் பாக்ஸ் ஓபன் பண்ணதுமே சாதத்துல முடி, சாம்பார்ல முடி, பொரியல்ல முடி, இப்படி எல்லாத்துலயும் முடி இருக்கிறத பார்த்து என்னடா இன்னைக்கு hair ஸ்பெஷலான்னு கேட்டு சிரிக்கிறான். இதெல்லாம் எனக்கு தேவையா?
சாரிங்க, இனிமேல் மருமகள சமைக்க விட மாட்டேன். உங்க நிலைமை இப்படி இருக்கு, பையனோட நிலைமை என்னன்னே தெரியல.
எதுக்கும் நீ பையனுக்கு ஃபோன் பண்ணி விஷயத்த சொல்லு. அவனுக்காவது இப்படி மானம் போற நிலைமை வராம இருக்கட்டும்.
சரிங்க, இந்த ஒரு வேள நீங்க வெளியில வாங்கி சாப்பிடுங்க.
இப்படி சொல்லி சாரதா போனை வச்சிட்டாங்க. உடனே மகன் ரமேஷ்க்கு கால் பண்ணாங்க. ரமேஷ்க்கு ஆபீஸ்ல லஞ்ச் டைம் இருந்தாலும் போகாம வேலை பார்த்துட்டு இருந்தான். அப்பதான் அவனோட போன் அடிச்சுது.
ஹலோ, சொல்லுமா.
எப்பா ரமேஷ், சாப்பிட்டியாப்பா?
இல்லம்மா, இன்னும் பத்து நிமிஷம் வேலை இருக்கு, அதை முடிச்சுட்டு போய் தான் சாப்பிடணும். என்னாச்சு?
வேண்டாம்பா, சாப்பிடாத. அந்த லஞ்ச் பாக்ஸ ஓபன் பண்ணாத.
என்னம்மா சொல்ற, என்னாச்சு?
இன்னைக்கு சமையலும் பொண்டாட்டி பண்ணாப்பா.
இப்படி சொன்னதுமே ரமேஷ்க்கு ஒரு நொடி அதிர்ச்சியாச்சு.
எப்பா ரமேஷ், இருக்கியா?
இருக்கம்மா, நல்ல வேளை ஃபோன் பண்ணி விஷயத்த சொன்னேன். இல்லைன்னா ஆஃபீஸ்ல எல்லார் முன்னாடியும் என் மானமே போயிருக்கும். லஞ்ச் பாக்ஸை ஓப்பன் பண்ணதுமே எல்லாத்துலயும் அனாமிகாவோட முடிதான் இருந்திருக்கும். ஆஃபீஸ்ல எல்லாரும் இதை பார்த்து சிரிச்சிருப்பாங்க. விஷயம் தெரிஞ்சு யாராவது சீரியஸாவும் ஆயிருப்பாங்க.
சரிப்பா, அந்த லஞ்ச் பாக்ஸ மட்டும் நீ ஓபன் பண்ணாத.
இப்படி சொல்லி சாரதா போனை வச்சுட்டாங்க. அப்பதான் hair fall மருமக Anamika டீ எடுத்துட்டு மாமியார் கிட்ட வந்தா. அந்த டீல கூட மொத்தம் முடியா இருந்ததை சாரதா பார்த்தாங்க.
என்ன மருமகளே இது, கொஞ்சம் பார்த்து எடுத்துட்டு வர மாட்டியா? ஏற்கனவே ரெண்டு மூணு முடி அதுலேருந்து எடுத்த அத்த, ஆனா மறுபடியும் விழுந்துருச்சு. என்ன செய்யறதுனே புரியல. உனக்கு ஒன்னும் புரியல, ஆனா எனக்கு ஒண்ணு மட்டும் நல்லா புரிஞ்சிருச்சு. என்ன புரிஞ்சுது அத்த? அது இருக்கட்டும், இன்னைக்கு நீ பண்ணிருக்கிற சமையல என்ன கூட்டிட்டு போய் காட்டு பாக்கலாம். ஏன் அத்த, நல்லா தானே சமைச்சிருக்கேன், என்னாச்சு? ஒன்னும் இல்ல, நீ பண்ண சமையல் ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்க மாமா ஃபோன் பண்ணி சொன்னாரு. நானும் கொஞ்சம் ருசி பாக்கறேன். அப்படியா? அப்படின்னா வாங்க அத்த.
இப்படி சொல்லி Anamika மாமியார் சாரதாவை கூட்டிட்டு கிச்சனுக்கு போனா. அங்க போய் தான் செஞ்ச சமையலை காட்டினா. ஒன்னுத்துலயும் முடியா இருந்தது. அத Anamika கிட்ட காட்டினாங்க.
மருமகளே, நீ எனக்கு சொன்னது என்ன, இப்ப செஞ்சு வச்சிருக்கிறது என்ன? அத்த, முடி கொட்டாம நான் சமைக்கிறேன்னு உங்ககிட்ட சொன்னேன்ல, சொன்ன மாதிரியே தலையில துணிய கட்டிக்கிட்டு தான் அத்த சமைச்சேன். ஆனா அப்படி இருந்தும் முடி எப்படி விழுந்ததுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல அத்த. நல்லா யோசிச்சு பாரு மருமகளே, நீதான் புத்தி இல்லாம ஏதோ பண்ணிட்டு இருப்ப. அதனாலதான் சாப்பாடு மொத்தம் முடியா இருக்கு. அத பாத்துட்டு உங்க மாமா ஃபோன் பண்ணி எனக்கு ஒரே திட்டு. சாரி அத்த, நான் தலையில துணிய கட்டிக்கிட்டு தான் சமைச்சேன். ஆனா அப்படி இருந்தும் சமையல்ல எப்படி முடி வந்ததுனே தெரியல அத்த. நீ ஏதாவது ஒரு தப்பு பண்ணியிருப்ப மருமகளே, அந்த தப்பு என்னன்றதை யோசிச்சு சொல்லு. இல்லனா எப்படி சாப்பாடுல முடி வரும்?
இப்படி கேட்டுட்டு இருந்தப்போ மருமக அனாமிகாக்கு அப்பதான் ஞாபகம் வந்தது. அப்போ Anamika மாமியார் கிட்ட இப்படி சொன்னா.
அத்த, நான் பண்ண தப்பு என்னன்னா, சமைக்கும்போது தலையில துணிய கட்டிக்கிட்டு தான் சமைச்சேன் அத்த. ஆனா சமையல் முடிஞ்சதும் தலையில இருக்கிற துணிய அவுத்துட்டு நல்லா உதறிட்டேன். இதுதான் அத்த நான் பண்ணினேன்.
இப்படி சமையல் செய்யறப்போ தான் செஞ்ச தப்பு என்னன்னு விவரமா மாமியார் கிட்ட சொன்னா Anamika.
இத கேட்டதுமே சாரதா தலை சுத்தி விழுந்தாங்க. Anamika ஒன்னும் புரியாம குழப்பமா மாமியாரையே பார்த்தா. இப்படி எவ்வளவுதான் கவனமா சமையல் செஞ்சு வச்சாலும் சரி, hair fall பிரச்சனையால அவஸ்தைப்படுற Anamika ஒவ்வொரு சமையல் பொருள்லயும் தன்னோட முடி விழறதால வீட்ல எல்லார்கிட்டயும் திட்டா வாங்குறா. சரி, Anamika இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற இந்த hair fall பிரச்சனையிலேருந்து வெளியில வரத்துக்கு நீங்களே ஏதாவது ஒரு நல்ல டிப்ஸ சொல்லி Anamikaவை கொஞ்சம் காப்பாத்துங்க. உங்களுடைய டிப்ஸ மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. Anamika கண்டிப்பா இன்னொரு வீடியோல உங்களுக்கு நன்றி சொல்லுவாங்க.
சுத்து வட்டாரத்துல ஒரே சாஃப்ட்வேர் கம்பெனிஸா இருக்குன்னு இந்த இடத்துல பானிபூரி பிசினஸ வச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு யோசிச்ச மருமக Anamika நல்ல ஒரு சென்டரா பார்த்து அவளோட புருஷன் ரமேஷ் உதவியோட ஒரு பானிபூரி கடைய போட்டா. அந்த சுத்து வட்டாரத்துல Anamikaவோட ஒரே ஒரு பானிபூரி கடை இருந்ததுனால அவ கடை எப்பவும் மக்களால நிரம்பி இருக்கும். ஒரு நாள் ஒரு கார் வந்து Anamikaவோட பானிபூரி கடையில நின்னுச்சு. என்னங்க, அந்த கார்ல இருக்கவங்கள போய் கேளுங்க.
சரி Anamika.
அப்படின்னு சொல்லி ரமேஷ் அங்கிருந்து கார் கிட்ட போனான். அப்போ அந்த கார்ல இருந்து பார்க்கவே அழகா மாடர்னா இருந்த ரித்திகா இறங்குனா. அவ்ளோதான், ரித்திகாவை பார்த்த Anamika சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டா. உடனே திரும்பி நின்னுக்கிட்டு அந்த பக்கம் இருந்தவங்களுக்கு பானிபூரி கொடுத்துக்கிட்டு இருந்தா. ரித்திகா கிட்ட வந்த ரமேஷ்,
சொல்லுங்க மேடம், என்ன வேணும் உங்களுக்கு?
கார் கிட்டலாம் வேண்டாங்க, நானே உங்க கடைக்கிட்ட வரேன், வாங்க நீங்க போகலாம் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் கார் கிட்ட இருந்து கடைக்கிட்ட வந்துட்டான். பானிபூரி வேணுங்கிறவங்களுக்கெல்லாம் கொடுத்துக்கிட்டு இருந்தான். கார்ல இருந்து இறங்குன ரித்திகா அவ ஃப்ரெண்டு ஸ்ரேயா ரெண்டு பேரும் சேர்ந்து கடைக்கிட்ட வந்தாங்க. அங்க பானிபூரி வித்துக்கிட்டு இருந்த Anamikaவை பார்த்து ரித்திகா கைய தட்டி சிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஸ்ரேயாக்கும் Anamikaவை பார்த்ததும் தெரிஞ்சிருச்சு. ஏ Anamika, நீயா? நல்லதா போச்சு போ, ஒரு வழியா பாத்துட்டோம். அவ்ளோ படிப்பு படிச்சுட்டு கடைசியா பானிபூரி வண்டி வச்சு பொழைச்சுக்கிட்டு இருக்கியா? கடவுள் எனக்கு கொடுத்த திறமையால யாரையும் ஏமாத்தாம, பொய் சொல்லாம, திருடாம, ஏமாத்தாம இப்படி பானிபூரி கடைய வச்சு நடத்துறேன். உன் மூஞ்சிக்கு இதுவே ஜாஸ்தி அப்படின்னு ரித்திகா சொன்னா. நடுவுல ரமேஷ் வந்தான்.
இங்க பாருங்க மேடம், நீங்க யாருன்னு எனக்கு தெரியாது. ஆனா என் மனைவிய இப்படி இன்சல்ட் பண்ணாதீங்க. உங்களுக்கு பானிபூரி வேணும்னா சொல்லுங்க, வேண்டான்னா இங்கேருந்து கிளம்புங்க. இப்படியெல்லாம் பேசினா நல்லா இருக்காது.
பழைய விஷயங்கள்லாம் இப்ப எதுக்கு? இப்ப நீ வேலை செய்யற, சாஃப்ட்வேர் கம்பெனில இருக்க. என்னதான் நீ திமிரா பேசினாலும் ஒரு காலத்துல எனக்கும் ஃப்ரெண்டு. உனக்கு வேண்டிய பானிபூரிய கேளு, வாங்கி சாப்பிட்டுட்டு போ. பழைய விஷயங்கள பத்தி பேச வேண்டாம். சரி, பானிபூரி கொடு, எப்படி சாப்பிடுறதுன்னு எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி ரித்திகாவும் ஸ்வேதாவும் நின்னுட்டு இருந்தாங்க. Anamika பானிபூரிய கொடுத்தா. ரித்திகா அந்த பானிபூரிய சாப்பிடாம கீழே போட்டுக்கிட்டு இருந்தா. அத பார்த்ததும் ரமேஷுக்கு பயங்கரமான கோவம் வந்துச்சு.
அத புரிஞ்சுகிட்ட Anamika ரமேஷ் கிட்ட, அவ என்ன பண்ணா நமக்கு என்னங்க, நமக்கு தேவையானது பணம் அவ்வளவுதானே அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் அமைதியாயிட்டான். ரித்திகா செய்யறது ஸ்ரேயாக்கு சுத்தமா பிடிக்கல. உடனே ரித்திகா கிட்ட அவ சொன்னா, ஏய் ரித்திகா, ஏன் இப்படி பண்ற? Anamika வை ஏன் இப்படி இன்சல்ட் பண்ற? அவ ரொம்ப நல்லவ. அவ செஞ்ச உதவிய மறந்துட்டு பேசாத. என்னடி நீ பேசுற? இந்த ஏழை எனக்கு உதவி செஞ்சாளா? அதுவும் எனக்கு தெரியாம. அவ்ளோ பெரிய உதவி அப்படி என்ன பண்ணிட்டா இவ? இப்ப அத பத்தி சொன்னா உனக்கு புரியாதுடி. முதல்ல வா, நம்ம ரூமுக்கு போயிரலாம். அங்க போய் எல்லா விஷயத்தையும் விவரமா சொல்றேன் அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி அவங்களோட ரூமுக்கு போனாங்க. Anamika வும் ரமேஷும் கஷ்டப்பட்டு பானிபூரி வித்துக்கிட்டு இருந்தாங்க. அரை மணி நேரம் போனதுக்கு அப்புறம் ரித்திகா ஸ்ரேயா ரெண்டு பேரும் ரூமுக்கு வந்தாங்க. இப்ப சொல்லுடி ஸ்ரேயா, அப்படி என்ன உதவி அவ எனக்கு செஞ்சுட்டா? உனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சு ஞாபகம் இருக்கா? அப்ப உனக்கு நிறைய பிளட் போயிடுச்சு. அப்ப Anamika தான் வந்து உனக்கு தேவையான பிளட் கொடுத்தா. இது உதவி இல்லையாடி அப்படின்னு சொன்னதும் ரித்திகா எதுவுமே பேசல, அமைதியா நின்னுட்டு இருந்தா. மறுநாள் சாயந்தரம் மணி அஞ்சு தாண்டுச்சு. சந்தைக்கு போன மாமியார் சாரதா வீட்டுக்கு வந்தாங்க. வீட்டு முன்னாடி பானிபூரி வண்டி நின்னுட்டு இருந்தது. என்ன ஆச்சுன்னு ஒன்னும் புரியல. என் மருமக இன்னைக்கு பானிபூரி விக்க போகல போல இருக்கே, இருநூறு ரூபா கோயிந்தா கோயிந்தா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே தன்னோட மருமக Anamika வை கூப்பிட்டாங்க. Anamika, Anamika அப்படின்னு கூப்பிட்டாங்க. அப்ப வீட்டுக்குள்ள இருந்து பிரசாத் வெளியில வந்தாரு.
என்ன ஆச்சு சாரதா, இவ்ளோ சத்தமா கூப்பிட்டுக்கிட்டு இருக்கியே, என்ன பிரச்சனை?
நான் அதெல்லாம் அப்புறமா சொல்றேன், முதல்ல உங்க மருமகளை கூப்பிடுறீங்களா? நான் இவ்ளோ நேரம் கூட்டிட்டு இருக்கேன், உள்ள என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா?
நீ இப்படி இல்ல, மைக்க வாடகைக்கு வாங்கிட்டு வந்து வாய் கிழிய கத்துனாலும் மருமக வெளியில வரமாட்டா.
ஏன் வரமாட்டா?
ஏன்னா மருமக வீட்ல இல்ல, கோயிலுக்கு போயிருக்கா.
கோயிலுக்கு போயிருக்காளா? இந்த நேரத்துல என்ன கோயில் வேண்டியிருக்கு?
இது நல்லா இருக்கே, கோயிலுக்கு போக நேரம் காலம் ஏது?
அவ மட்டும் போயிருக்காளா இல்ல கூட அவனும் போயிருக்கானா?
ரெண்டு பேரும் சேர்ந்து தான் போயிருக்காங்க.
சரி பரவாயில்ல, நான் கூட கோயில் வரைக்கும் போயிட்டு வந்துடுறேன்.
அவங்களுக்கு மத்தியில நீ எதுக்கு? பையனும் மருமகளும் அப்பப்ப தனிமையில சந்திச்சுக்கணும். இப்படி அவங்க தனிமையில சந்திச்சு பேசிக்கணும் இல்லையா?
தனியா பேசணும்ட்டு பானிபூரி விக்கிறத விட்டுட்டு போய் பேசுவாங்களா இவங்க?
உனக்கு எப்ப பார்த்தாலும் சம்பாதனையில தான் பிரச்சனை. அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கணும்ன்ற நினைப்பு இல்லையா?
நீங்க என்ன வேணா சொல்லுங்க, எதையும் கேட்க மாட்டேன். நான் கோயில்கிட்ட போப் போறேன், பிரச்சனை பண்ண போறேன்.
நீ இப்ப கோயிலுக்கு போனதுமே மருமக வீட்டுக்கு வந்து பானிபூரி வண்டிய தள்ளிட்டு போய் விப்பாளா?
விக்கணுங்க, போய் வித்தாகணும். தினமும் எனக்கு இருநூறு ரூபாய் குடுக்கறேன்னு சொல்லியிருக்கா இல்லையா? அதான் எனக்கு இருநூறு ரூபாய் வரல, எனக்கு பயங்கரமா கோவம் வந்துரும். அந்த இருநூறை நீங்க தருவீங்களா?
தரேன், இந்தா.
அப்படின்னு சொல்லி பணத்தை கொடுத்தாரு. சாரதா பிரசாத் கிட்ட இருந்த பணத்தை பார்த்து ஷாக் ஆனாங்க.
என்ன அப்படி பாக்குற? எடுத்துக்கோ பணத்த. அவங்க ரெண்டு பேரையும் கொஞ்சம் தனியா இருக்க விடு. நீ சமைச்சு வச்சுட்டு டியூஷன்ல இருந்து குழந்தைங்கள கூட்டிட்டு வா, போ.
அது இல்லங்க, நான் சொல்றத கொஞ்சம் கேளுங்க.
சாரதா, உனக்கு தேவையான பணம் கிடைச்சிருச்சுல? இப்ப நீ செய்ய வேண்டியத செஞ்சா நல்லா இருக்கும். கிளம்பு போ, போய் செய்யு.
அப்படின்னு சொன்னதும் சாரதா ஒன்னும் பேசாம அங்கிருந்து போயிட்டாங்க. இப்ப நம்ம அப்படியே பிளாஷ்பேக்குக்கு போனா, ஏழை பொண்ணு Anamika, ரிச் பொண்ணு ரித்விகா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரே இன்ஜினியரிங் காலேஜ்ல படிச்சாங்க. அனாமிகாவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ஃபாலோயிங் ரொம்ப ஜாஸ்தி. ரித்திகாவுக்கு ஸ்ரேயா மட்டும்தான் ஃப்ரெண்டா இருந்தா. ஒரு நாள் ரித்திகா,
ஏய் ஸ்ரேயா, அந்த Anamika கிட்ட அப்படி என்ன இருக்கு? இத்தனை பேர் அவகிட்ட போய் பேசுறாங்களே, அவ மூஞ்சிக்கு எப்படி இத்தனை பேர் போறாங்க? அவளோட ஃப்ரெண்ட்ஷிப்ல அப்படி என்னதாண்டி இருக்கு?
நல்ல மனசு நல்ல குணம் இருக்கு ரித்திகா, நமக்கு எதுக்கு அது?
அது ரெண்டும் என்கிட்ட இருக்க பணத்தை விட பெருசா?
பெருசோ சிறுசோ, இப்போ உனக்கு அதெல்லாம் புரிஞ்சிருச்சு இல்லையா? என்ன எதுக்குடி கேள்வி கேட்டுட்டு இருக்க?
நீயே சொல்லுடி, நல்லா படிச்சு இன்ஜினியரிங் காலேஜ்ல ஃப்ரீ சீட் வாங்கின அவ பெரியவளா, இல்ல பணத்தை கட்டி மேனேஜ்மெண்ட் சீட் வாங்கின நான் பெரியவளா?
என்ன கேட்டா நீங்க ரெண்டு பேருமே கிரேட்டுன்னு தான் சொல்லுவேன். ஏழை பொண்ணுங்க எப்படி ஃப்ரீ சீட் வாங்குறதுன்னு Anamika படிச்சு காமிச்சிருக்கா. அது நாலு பேருக்கு பயனுள்ளதா இருக்கும். பணம் இருக்கிற பொண்ணு எப்படி மேனேஜ்மெண்ட்ல சீட்டு வாங்குறதுன்னு நீயும் சொல்லி கொடுத்துருக்க. அதனால எனக்கு நீங்க ரெண்டு பேருமே கிரேட்டு தான்
அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது Anamika அனாமிகாவோட ஃப்ரெண்ட்ஸ் மரத்தடியில உட்காந்து டிஃபன் பாக்ஸ்ல இருந்து லஞ்ச் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க.
ஏய் ஸ்ரேயா, கேன்டீனுக்கு போய் நமக்கு தேவையான பர்கரை வாங்கிட்டு வா,
நம்ம கூட சேர்ந்து அந்த மரத்தடியில உட்காந்து சாப்பிடலாம்
அப்படின்னு ரித்திகா சொன்னதும் ஸ்ரேயா அங்க இருந்து கிளம்பி போனா. ரித்திகா Anamika கிட்ட வந்துகிட்டு இருக்கறத அனாமிகாவோட ஃப்ரெண்ட் அபர்ணா பார்த்தா. Anamika, அந்த ரித்திகா இங்க வரா, ஏதோ பிரச்சனை பண்ணணுங்கிற நோக்கத்தோட வரான்னு மட்டும் கச்சிதமா தெரியுது எனக்கு. அபர்ணா, அவ எந்த உத்தேசத்தோட வந்தாலும் என்ன பண்ணாலும் நீங்க யாரும் எதுவும் பேசாதீங்க. ஏதாச்சும் இருந்ததுன்னா நான் பேசிக்கிறேன்
அப்படின்னு சொன்னா. ஸ்ரேயா பர்கர் வாங்கிக்கிட்டு வந்தா. ஸ்ரேயா ரித்திகா ரெண்டு பேரும் சேர்ந்து பர்கரை ஒன்னா சாப்பிட்டாங்க. தக்காளி சாதம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்த அனாமிகாவை கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எல்லாரும் பார்த்து சிரிச்சாங்க. Anamika மௌனமா சாப்பாட சாப்பிட்டு இருந்தா. மறுநாளே ரித்திகாவுக்கு பெரிய ஆக்சிடென்ட் ஆகி ரோட்ல கடந்தா. அந்த பக்கம் வந்த Anamika தான் பார்த்தா. அவள ஹாஸ்பிட்டல்ல கொண்டு போய் சேர்த்து அவளோட ரத்தத்தை கொடுத்து இவளோட உயிரை காப்பாத்துனா. அவ ரத்தம் கொடுத்த விஷயம் ஸ்ரேயாக்கு மட்டும்தான் தெரியும். ரித்திகா கிட்ட அவ சொல்லல. இது கடந்த காலத்துல நடந்துச்சு. இப்போ நிகழ்காலத்துக்கு வந்தா கோவில்ல ரமேஷ்,
Anamika, நீ செஞ்ச நல்ல செயல பத்தி ஏன் அவகிட்ட சொல்லல?
நானே அவகிட்ட போய் நான் உனக்கு உதவி செஞ்சனே, நீ இப்ப எப்படி இருக்கன்னு கேட்டா நல்லாவாங்க இருக்கும், நீங்களே சொல்லுங்க.
சரி விடு Anamika, என்னைக்கு இருந்தாலும் ரித்திகா உன்ன பத்தி தெரிஞ்சுப்பா.
அப்படின்னு சொல்லி கோயிலை விட்டு வெளியில கிளம்புனாங்க. மறுநாள் காலையில Anamika பானிபூரி கடைய வச்சு பானிபூரி வித்துக்கிட்டு இருந்தா. கார்ல ரித்திகாவும் ஸ்ரேயாவும் வந்தாங்க. அவங்கள பார்த்ததும் ரமேஷ்க்கு கோவம் வந்துருச்சு.
Anamika, இப்ப மட்டும் அவங்க உன்ன கிண்டல் பண்ணாங்க.
கோவப்படாதீங்க, நம்ம நம்ம வேலைய பார்த்துட்டு போயிடலாம் அப்படின்னு சொன்னதும் ரமேஷ் கொஞ்சம் அமைதியாகி அவன் வேலைய பார்த்துட்டு இருந்தான். ரித்திகா Anamika கிட்ட வந்தா.
என்ன மன்னிச்சிரு Anamika. நீ செஞ்ச உதவி என்னன்னு தெரிஞ்சுக்காம நான் அப்படி நடந்துக்கிட்டேன். இனிமே உனக்கு எல்லா உதவியும் நான் பண்றேன்.
அப்படின்னு சொல்லி தினந்தோறும் ஆபீஸ் முடிச்சு வந்து Anamika வோட பானிபூரி கடையில பார்ட் டைமா வேலை செஞ்சான். Anamika கிட்ட நல்ல தோழியா பேச ஆரம்பிச்சான். கொஞ்சம் லேட் ஆனாலும் ரித்திகா Anamika செஞ்ச நல்ல செயல ஸ்ரேயா மூலமா கேட்டு தெரிஞ்சுக்கிட்டா. அது தெரிஞ்சதுமே Anamika கிட்ட போய் மன்னிப்பும் கேட்டா. தன்னோட தப்ப சரியாக்கிக்கிறதுக்காக Anamika கடையில வேலையும் செஞ்சான். Anamika தன்னோட பெரிய மனசால ரித்திகாவை மன்னிச்சு அவளையும் ஸ்ரேயாவையும் நல்ல ஃப்ரெண்ட்ஸா ஏத்துக்கிட்டா Anamika.